ஆன்மாவின் பயணம் பகுதி 60. வாய்ஸ் சந்திரகலா. ஸோ மாஸ்டர்ஸ், இதுதான் நம்மளோட கடைசி பகுதி ஆன்மாவின் பயணம். நம்ம தொடர்ந்து இத்தனை பகுதிகள் நம்ம கேட்டுக்கிட்டே வந்தோம். இது கடைசி பகுதி. இந்த பகுதியில் நம்ம ரொம்ப அற்புதமான ஒரு மெசேஜ் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். எப்போ வந்து நம்ம வாழ்க்கையில் பலவிதமான டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எதிர்கொள்கிறோமோ அப்போதான் நம்ம ஆன்மீகம் அப்படின்ற இந்த உண்மை இந்த நிலைக்கு வந்து நம்ம திரும்பி பார்க்குறோம். ஸோ இந்த நிலையில தான் ஆன்மீகம் அப்படின்ற தேடுதல்ல தான் நமக்கு தியானம் என்ற அருமையான ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த தியானத்தால நமக்கு எவ்வளோ அற்புதங்கள் அப்படின்றது நம்ம சொல்லவே முடியாது. இதுதான் ஆன்மீகம். ஆன்மாவுக்கு தேவை தியானம். ஆன்மா எப்பவுமே இந்த விஷயங்கள் தான் வேணும் அப்படின்னு இதுக்காக தான் வந்து காத்திருக்கு. அந்தராத்மா வந்து எப்பவுமே என்ன சொல்லும்னா, நீ தியானம் செய், உனக்கு வந்து எப்பவும் போர் அடிக்காது, நீ தியானம் செய், புதுமையானது எவ்வளவோ விஷயங்கள் நீ தெரிஞ்சுக்கிற, நீ தியானம் செஞ்சுட்டே இரு, நீ ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து கிரியேட் பண்ணிட்டே இருப்ப, சிருஷ்டிச்சுட்டே இருப்ப, நீ தியானம் செய், நீ வந்து ஏதோ ஒரு புதுமையான ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருப்ப. நீ தியானம் செய்யும்போது உன்னோட பயணம் அருமையாக இருக்கும். நீ தியானம் செய்யும்போது புது புது நண்பர்களை வந்து நீ வந்து பார்க்கற, அவங்களோட பழகுற, அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுது. நீ தியானம் செய், உனக்கு உன்னோட நீயே வந்து சந்தோஷமா இருந்துக்கிட்டு இருப்ப. So oh meditation, what a peace you are அப்படின்னா ஒரு அழகான ஒரு அற்புதம் நீ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எல்லோருமே தியானம் செஞ்சு அற்புதமாக இந்த பயன்களை அடையலாம் மாஸ்டர்ஸ். ஆன்மாவின் பயணம் இது பத்ரிஜியோட டெய்லி மெசேஜஸை வந்து அழகாக வந்து நமக்கு ஸ்ரீனிவாஸ் ராவ் சார் அவங்க வந்து நமக்கு ஒரு புத்தகமாக அமைச்சு கொடுத்துருக்காரு. இவர் ராஜமன்றியில் இருக்காரு. ஒரு பக்கம் இங்கிலீஷ், ஒரு பக்கம் தமிழ் லாங்குவேஜில் அழகாக இந்த புத்தகத்தை கொடுத்துருக்காரு. இந்த புக் வந்து எல்லாருக்கும் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you masters. ஆன்மாவின் பயணம் ஒரு அற்புதம். நாம் எல்லாருமே அற்புதமானவர்கள் அப்படின்னு சொல்வது தான் இந்த ஆன்மாவின் பயணம் புத்தகம். பல சத்தியங்கள், பல உண்மைகள் நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட்டோம் மாஸ்டர்ஸ். ஸோ எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாம். இந்த அற்புதமான ஒரு புத்தகத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு எல்லோருக்கும் நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே நன்றி, நன்றி, நன்றி. Thank you.